உலகத்தில் எவன் மிகப்பெரியவன் தெரியுமா? நான் தமிழ் படிச்சவங்க. உலகத்திலேயே மிக உயர்ந்த மொழிங்க தமிழ். நான் சும்மா சொல்லலைங்க, மிக உன்னதமான மொழி தமிழ் மொழி. ஆங்கிலத்தில் பேசினால் அழகாகத்தான் இருக்கும், ஆனால் தமிழில் பேசினால் உயிர் இனிக்கும்ங்க. உயிருக்குள்ள இனிக்கும் அந்த தமிழ். யார் ரொம்ப பெரியவங்கன்னு சொல்லிட்டு அவ்வையிடத்தில் கேட்டார்கள். எல்லோரும் சொல்கிறார்கள் அவ்வை என்பவள் பாட்டின்னு. கிடையாது, சின்ன பொண்ணு. அவ சின்ன பொண்ணு. ஏன் அவளை கிழவின்னு சொன்னாங்க தெரியுமா? சின்ன வயசுல அதியமானோட அவ ஃப்ரெண்ட்ஷிப்ல இருந்தா. அப்படி சின்ன பொண்ணும் ஒரு வானம் ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப பெரிய பெரிய விஷயங்களை சொன்னான். ரொம்ப பெரிய விஷயங்களை சொல்லணும்னா நமக்கு வயசாகி போயிடணும் அப்படிங்கறதுனால கிழவி ஆக்கிட்டாங்க அவளை. சின்ன பொண்ணு அவ. அவகிட்ட கேட்டாங்க, எது பெருசு? அவ சொன்னா, இந்த உலகம் தான் பெருசு. அப்ப கேள்வி கேட்டாங்க, அப்ப உலகத்தை படைச்சவன் அதை விட பெருசு இல்ல? அப்ப படைச்சவன் தான் பெரியவனா? அவ்வை சொன்னா பாருங்க, பெரிது பெரிது புவனம் பெரிது, புவனமோ நான்முகன் படைப்பு, நான்முகன் திருமால் உந்தியில் பிறந்தோன், திருமால் அலைக்கடல் துயின்றோன், அலைக்கடல் சிறுமுனி கலசத்துள் அடக்கம், சிறுமுனி கலசமோ புவியில் சிறுமண், புவியோ அரவினுக்கு ஒரு தலைபாரம், அறவோ உமையவள் சிறுவிரல் மோதிரம், உமையவள் ஈசனுள் ஒடுக்கம், ஈசன் தொண்டருள் ஒடுக்கம், தொண்டரின் பெருமையை சொல்லவும் வேண்டுமோ? தொண்டு பெருசுங்கிறாங்க. சாமி வந்து உக்காந்துக்குமா? தொண்டு எங்க இருக்குதோ அங்க சாமி வந்து உக்காந்துக்குமா.